இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ்லயும் அவர் கொஞ்சமா ஆட்டம் பண்ணாரு, லைட்டை போடுறாரு, லைட் ஆஃப் பண்ணிட்டாரு. ஏன்னா பைத்தியம் கீத்தியமாடே, எங்கடா பிறந்தீங்க? கையில வரவே மாட்டாரா? ஏ நீலாம் ஒரு தலைவனா, கையை ஆட்டுவாரா இல்லையா? நீலாம் இதுக்கு கூட ஒருத்தன் பைத்தியக்கார பையன் aadhav arjuna, ஏ நீலாம் புஷ் புஸ்ஸி ஆனந்த். அதே மாதிரி ஒரு பைத்தியக்கார யாருமே கிடையாது. ஏன்னா பைத்தியக்காரன் தற்கூரை விஜய். ஏ அம்மாவை மதிக்க தெரியாதவன் இல்லையா? ஒரு அப்பாவை மதிக்க தெரியாதவன். உடைய மனைவி சங்கீதா நீ பக்கத்தில் வைத்திருக்கிறாயா? சிவாஜி மாதிரிலாம் அப்படியே ஒரு கண்கள் கூட நடிக்கும் இல்லைங்களா? அவரும் கட்சி ஆரம்பிச்சாரு, திருவையாற நின்னாரு. அன்றைக்கு எதிர்த்து போட்டியிட்டவர் துரை சந்திரசேகர், இதே தஞ்சாவூர் மாவட்டம். ஆனால் வெற்றி பெற்றவர் துரை சந்திரசேகர், தோல்வி பெற்றவர் சிவாஜி. ஏ வரலாறு எடுத்து போறடா விஜய், தற்கூரி விஜய். என் தலைவனை பார்த்து உனக்கு அது நான் என்ன சொல்றேன்னா, என்னுடைய வயிற்றுல கொட்டிக்காத நாங்க.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தஞ்சை என்று சொன்னால் தலைவர் கலைஞர் பிறந்த மண். ஆகையால் தான் இப்படி ஒவ்வொருவருக்கும் இப்படி ஒரு அருமையாக பேசியிருக்கிறார்கள். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, திராவிட முன்னேற்ற கழகம் பிறந்தது எப்படி, அதை பற்றி இங்கே கொஞ்சமாவது நான் பேச வேண்டும். பெண் சைக்கிள் ஓட்டிட்டு போனா கூட சொல்லுவாங்க பாரு, அவளுக்கு எவ்வளோ திமிரு இருக்கு பாரியா, சைக்கிள் ஓட்டிட்டு போறான் அப்படின்னு சொன்னாங்களா இல்லையா? ஆனால் ஏரோப்ளேன் ஓட்ட செய்தவர் தந்தை பெரியார், தலைவர் கலைஞர், தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு திராவிட முன்னேற்ற கழகம் முதன் முதலாக போட்டியிட்டது. இதில் தலைவர் கலைஞர், இனமான பேராசிரியர் உட்பட பதினைந்து பேர் சட்டமன்றத்திலே வெற்றி பெற்று மன்றத்திலே புகுந்தனர். பேச்சு திறமையில் தனக்கென வருவல் வகுத்து கொண்ட அண்ணா தலைமையில் அன்றைக்கு சட்டமன்றத்திலே இடம் பெற்றிருப்பதை அன்றைய தமிழக பத்திரிகை பாராட்டி வெளியிட்டன. பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சர், அண்ணா அவர்கள் சட்டமன்ற கட்சி தலைவர். எப்படி ஒரு அண்ணா அவர்கள் அடக்குடக்கமாக பேசுகிறார், இன்றைக்கு தற்குறிகளுக்கெல்லாம் புரிகிற மாதிரி பேசுகிறேன். என்ன பேசுகிறார் தெரியுமா? இங்கே காங்கிரஸ்காரர்கள் நூத்தி ஐம்பதுக்கு பேரு நூத்தி ஐம்பது பேருக்கு மேலாக சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கிறார்கள்.
வெட்ட வெளியில் கருத்து கூறு கொண்டு வந்திருந்த நாங்கள் முதன் முதலாக சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். பொதுவாக ரயிலில் உட்கார இடம் பிடிப்பவர்கள் காலை நீட்டிக்கொண்டு சாவகாசமாக உட்காருவார்கள். பிறகு ஏறியவர்களுக்கு காலை மடக்கி கொண்டு அவர்களுக்கு மனது வராது. ஆளுங்கட்சியாக இருக்க நீங்கள் அப்படி இல்லாமல் காலை மடக்கி கொண்டு எங்களுக்கு சாவகாசமாக இடம் கொடுக்க வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா சொன்னார். அவர் தலைவரா? ஒருமே அப்படிதான் தலைவர் கலைஞர் அவர்கள் சட்டமன்றத்திலே வாசுதேவன் நல்லவர் சட்டமன்ற உறுப்பினர், ஈஸ்வரன் அன்றைக்கு தமிழ் மாநில காங்கிரசுடைய சட்டமன்ற உறுப்பினர். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, திருநீருக்கு வரி குறைக்கப்படுமா என்று கேட்கிறார். கோயம்புத்தூர்ல நாடாளுமன்றத்தினுடைய வேட்பாளருக்கு ஓட்டு கேட்க போக சொன்னா இவன் என்ன பண்ணான் தெரியுமா? கலா மாஸ்டர் கூட்டிட்டு போயிட்டான். ஏன்னா நீங்க டீசெண்டா பேசுற தப்பா எடுத்துக்கூடாது. என்ன கலா மாஸ்டர் கூட்டிட்டு போய் ஏங்க, அதாவது எங்க எதுலன்னா அந்த யானை குட்டி யானையில ஓட்டு கேட்கலாம், இங்க அருமையா எல்லாம் பேசுனாங்க. இவன் என்ன பண்ணான் தெரியுமா? ஆட்டுக்குட்டி அண்ணாமலை ஊரோரம் புளிய மரம் உடைஞ்சு நின்னா சலசலக்கும், ஊரோரம் புளிய மரம் ஒளிஞ்சு நின்னா சலசலக்கும், நான் பிறந்த மதுரையில ஆளுக்கு ஒரு நாட்டாமங்க, கூடனமே கூடனமே கூட்டு வண்டி காரவட மாட்டினமே மாட்டினமே நார போய் எங்க ஏழதான். மக்கள் வச்சாங்க அப்படியா? வடிவேலு சொன்ன மாதிரி மாப்பு வச்சுட்டாயா ஆப்பு. ஏன்னா அவன் என்ன பண்ணான் தெரியுமா? டேய், திராவிட முன்னேற்ற கழகத்தை அண்ணா அறிவாலயத்தை நான் ஒற்றை செங்கலா ஒவ்வொன்னா புடுங்குவோன்னா புடுங்கிட்டு போயிட்டான். இன்னைக்கு பீச புடுங்கியாச்சு. அதுல ஒருத்தன் தான் இந்த பைத்தியக்காரன் தற்கூரை விஜயே. நீலாம் ஒரு அம்மாவை மதிக்க முடியாதவன், அம்மாவை மதிக்க தெரியாதவன் இல்லையா? ஒரு அப்பாவை மதிக்க தெரியாதவன். உனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கிறதே, உன் பக்கத்தில் இருக்கிறதா? உன்னுடைய மனைவி சங்கீதா நீ பக்கத்தில் வைத்திருக்கிறாயா? என்னுடைய தலைவர் தளபதி மு க ஸ்டாலினுடைய வரலாறு தெரியுமா? நான் பேச வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு மணி நேரம் பேசுவேன். அவருடைய தியாகம் தெரியுமா? மங்கையின் சுகத்தையும் மதித்தரும் தன்மையையும் மயக்குகின்ற இளம் காற்றையும் மணங்கவர் பூங்காவையும் மலைமுகுட்டு மேக கூட்டம் காட்டுகின்ற ஓவியத்தையும் வானதையும் ஓட்டத்தையும் மருவியிலும் காதல் கட்டுரையும் மனதார உண்டு ரசிக்க வேண்டிய இருபத்தே மூன்று வயது இருந்த இளைய பருவத்தில் ஓராண்டு காலம் சிறை சென்றவர் குறிஞ்சிமல நாயகன் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். நீ என்ன பண்ண? மக்கள் வந்து வந்து வந்தா ஓட்டு போடுவாங்களா? நான் வரலாற்றை சொல்லட்டா? கமல்.
மாதிரி ஒரு நல்ல நடிகர் யாருமே இருக்க முடியாது. அவருடைய பாத்தீங்கன்னா அவர் அப்படியே வந்து குட்டி கமல் எப்படிதான் நடிச்சாரோ தெரியாது இல்லைங்களா, இன்னும் கண்டுபிடிக்க முடியல அவரு மாதிரி ஒரு நடிப்பு. அவரை நான் குறை சொல்ல, நீங்க வந்து நோட்ட பாயிண்ட், அவரும் கட்சி ஆரம்பிச்சார் இல்லைங்களா. ஆனா இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினர் கொடுத்து அழகு பார்த்தது ஏன் என்று சொன்னால், அவர் சுற்றுப்பயணம் செய்கின்ற போது ஐயையோ தெரியாம மக்கள் வந்துட்டாங்க, நான் நடிகன் பார்க்க வந்துட்டாங்க, எனக்கு அரசியல் இருக்க, ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் முதலமைச்சர், நான் பயணிக்கிறேன் என்று சொன்னவர் கமல்ஹாசன். அதுவும் இங்கே பெரிய பாடகர் இருக்கிறார் வேற இல்லையா, அதுவும் உரைச்சி பாக்குறாரு என்னன்னா அப்படின்ட்டு இல்லையா, அதாவது கோபமா பாக்குறாரு. ஏன்னா அவரு என்னன்னா தப்பா இல்ல, அவரே நல்லா பாடகர், நான் பாடுறதால. அதாவது ஒரு படத்துல பாத்தீங்கன்னா குணால அவரு மாதிரிலாம் வந்து அவரே பாட முடியாது இல்லையா, நீங்களாம் பார்த்திருப்பீங்க அந்த பயங்கரமான வெற்றி படம். கண்மணி அன்போடு காதலன் நான் எழுதும் கடிதமே, பொன்மணி உன் வீட்டில் சௌக்கியமா நான் இங்கு சௌக்கியமே, உன்னை எண்ணி பார்க்கையில் கவிதை கொட்டுது, அதை எழுத நினைக்கையில் வார்த்தை முத்துது, லல்லலா லா லா லல்லலா லா லா லல்லலா. அபிராமியே சிவனையும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? அவரே பாடுவாரு. ஆனா அவரு பாத்தீங்கன்னா இப்ப எங்களுடைய திமுக வரலாற்றை பதிவு செய்கிற சிவாஜி, சிவாஜி மாதிரிலாம் அப்படியே ஒரு கண்கள் கூட நடிக்கும் இல்லைங்களா. அவர் வந்து நடிக்கிற மாதிரிலாம் இந்த உலகத்துல யாரும் நடிக்க முடியாது. அவரும் கட்சி ஆரம்பிச்சாரு, திருவையாற நின்னாரு. அன்றைக்கு எதிர்த்து போட்டியிட்டவர் துரை சந்திரசேகர், இதே தஞ்சாவூர் மாவட்டம். ஆனால் வெற்றி பெற்றவர் துரை சந்திரசேகர், தோல்வி பெற்றவர் சிவாஜி. ஏ வரலாறுலாம் எடுத்து போறடா விஜய், தற்கூரி விஜய், என் தலைவனை பார்த்து உனக்கு அது நான் என்ன சொல்றேன்னா, எங்களுடைய வயிற்றுல கொட்டிக்காத, நாங்க போய் நாங்க மக்களுக்கு இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி ஏழு பர்சன்ட் உயர்ந்திருக்குது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அஞ்சு பர்சன்ட் உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு பெண்கள் எங்கு போனாலும் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் போல் ஒரு முதல்வர் யாரும் இல்லை என்று சொல்லுகிறார்கள். சரி, அதுவும் பரவாயில்லை. சிரஞ்சீவி அவரும் தான் கட்சி ஆரம்பிச்சார். எப்படியாங்கிட்ட கூட்டாடே அப்பா. சரி, வடிவேலு நாங்க வந்து அப்படியே ஒரே சந்தோஷமா இருந்தோம். எங்களுக்கு தான் கூட்டம், அதாவது எங்களுக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்தாரு. நாங்கெல்லாம் ஓ இருநூத்தி முப்பத்தி நாலும் வந்து ஜெயிச்சாச்சு அப்படின்னு நினைச்சோம். ஆனா அன்னைக்கு தோந்து போனோம். அப்படி இருக்கின்ற போது விஜய் அவர்களே, நீ நாட்டுக்காக குரல் கொடுத்தாயா, நாட்டுக்காக போராடினாயா? ஆனால் இன்றைக்கும் நாட்டுக்காக குரல் கொடுப்பது யார் என்று சொன்னால் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதன் பிறகு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திலே ஒரு தலைவன் udhayanithi stalin. அதில் மாற்று கருத்து கிடையாது. எப்படி ஒரு இயக்கம் இந்திராகாந்திக்கு கருப்பு கொடி காட்டியதாக தலைவர் கலைஞர் மத்திய சிறையில் இருந்த போது தளபதியார் அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது. அப்பொழுது தலைவர் கலைஞர் அவர்கள் எழுதுகிறார், சிறையிலிருந்து எழுதுகிறார். என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், தம்பி ஸ்டாலின் ஆண் குழந்தை பிறந்த செய்தி கேட்டு மகிழ்ச்சி, துர்காவுக்கு வாழ்த்துக்களை கூறவும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு திருச்சி சிறையில் நான் ஆறு மாதம் சிறை பெற்ற போது நீ கை குழந்தை, வீட்டிலிருந்து காணவர்களோடு குழந்தையாக இருந்த நீயும் வருவாய். இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு மிசாகதி சென்னை சிறையில் ஓராண்டு காலம் இருந்த போது உன்னை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு காண வந்து கொண்டிருந்தேன். கழக உடன்பிறப்புகளும் தம்பி மாறன் மிசா கைதியாக இருந்த நேரத்தில் அவருக்கோர் பெண் பிறந்தது. அந்த குழந்தையும் தன் தந்தையை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு காண வந்து கொண்டிருந்தது. உனக்கு பிறந்திருக்கிற என் பேரனும் என்னை பார்ப்பதற்காக சிறைசாலைக்கு வருவான் என்று கருதுகிறேன். தம்பி ஸ்டாலின், இந்த அனுபவங்கள் எவ்வளவு இனிமையானவை பார்த்தா என்று சொன்னால் அது யார் தெரியுமா? அதுதான் udhayanithi stalin. அன்றைக்கே சிறையை சென்றவர். ஏங்க நாங்க இப்ப இருக்கோம். இவர் என்னன்னா படம் மாதிரி சர்க்கார் மாதிரி நினைச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பஸ்லி அவர் கொஞ்சமா ஆட்டம் பண்ணாரு, லைட்டை போடுறாரு, லைட் ஆஃப் பண்றாரு. ஏன்னா பைத்தியம் கீத்தியமாடே, எங்கடா பிறந்தீங்க? லைட்டு போடுறாரு, லைட் ஆஃப் பண்றாரு, அப்புறம் இப்படின்றாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வெளியில வரவே மாட்டாரா? ஏ நீலாம் ஒரு தலைவனா, கையை ஆட்டுவாரா இல்லையா? நீலாம் இதுக்கு கூட ஒருத்தன் பைத்தியக்கார பையன் aadhav arjuna, ஏ நீலாம் புஷு புஸ்ஸி ஆனந்த், அவன் மாதிரி ஒரு பைத்தியக்கார யாருமே கிடையாது. ஏன்னா இந்த மேடைகள்ல அவ்வளோ பேர் வந்து உண்மையாகவே திறமையா பேசுறீங்க. அவன் என்ன தெரியுமா சொல்றான், எங்க தலைவனை இட்னு போயிட்டு வந்து இட்னு இட்னுன்றான். நீலாம் ஒரு முதலமைச்சர். ஏ முதலமைச்சர்னா என்ன? இந்த நாட்டுக்காக என்ன சிறை சென்றீர்கள், இந்த நாட்டுக்காக என்ன குரல் கொடுத்தீர்கள், வரிசையாக பார்த்தோம் என்று சொன்னால், அதாவது அன்பு தாய்மார்களே, திராவிட முன்னேற்ற கழகம் ஒருவர் இல்லை என்று சொன்னால், தலைவர் கலைஞர் பிறக்கவில்லை என்று சொன்னால் இந்த தமிழ் சமுதாயம் அழிந்து போயிருக்கும். தந்தை பெரியாருக்கு பிறகு அண்ணாவுக்கு பிறகு, தலைவர் கலைஞருக்கு பிறகு இன்றைக்கு முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின் மிக அற்புதமாக இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களை பாராட்டி கொண்டிருக்கிறார். ஆகையால் தான் தெலுங்கானா முதல்வர் அசந்து போய்விட்டார். வந்தாரே, இதுபோல் ஒரு முதல்வரை நான் பார்த்ததில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தாய்மார்களே கல்வி கல்வி என்று இன்றைக்கு தெலுங்கானா முதல்வர் போன வாரம் கூட இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். இந்த நாட்டு மக்களுக்காக அதாவது சொன்னதையும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம், சொல்லாதையும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம். இந்த விஜய் அவர்களே, நீ அடக்கி வாசி, நீலாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு சொல்ல போனா எங்க தஞ்சாவூர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டை, அதாவது பக்கத்தில் இருக்கக்கூடிய தெலுங்கானா முதலமைச்சர் அப்படியே அழுதாரே, அந்த பெண்மணி சொன்னாரே, நாங்களெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம், இந்த ஆயிரம் ரூபாய் தான் எங்களுக்கு உதவியா இருக்கின்ற மாதிரி சொல்றதுனால தெலுங்கானா முதலமைச்சரே ஒரு கண்ணீர் வடித்த ஒரு நிகழ்வுதான் இங்கே உங்களிடத்தில் சொல்கிறேன் என்று சொன்னால் வாக்காள பெருங்குடி மக்களே நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இவர் எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார்? மிக்சி கொடுத்தாரு. மிக்சியை போட்டா அந்த ஜாரு பக்கத்து வீட்டுல போய் விழுந்துருச்சு. கிரைண்டர் கொடுத்தாரு, கிரைண்டரை போட்டா அந்த மாவாட்டக்கல் பக்கத்து வீட்டுக்கு போயிருச்சு. நான் கேட்கிறேன், மிக்சி அதாவது ஃபேன் கொடுத்தாரு, இது வரைக்கும் இருக்கா? ஆனா நான் தலைவர் கலைஞர், உண்மையில் இந்த தலைவர் கலைஞர் இருக்கின்ற காரணத்தினால் தான் தாய்மார்களே ஆண்களுக்கு மேலாக பெண்கள் எவ்வளவு அமர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு செங்கல்பட்டு மாநாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்க வேண்டும் என்று அன்றைக்கு தீர்மானம் நிறைவேற்றுகிறார். மூன்றாவது முறையாக தலைவர் கலைஞர் முதல்வராக வந்த போதுதான் பெண்களுக்கு சொத்திலே சம உரிமை வழங்கியவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். தாய்மார்களே.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.